ஹாய் நண்பா, நாம் இன்றைக்கி ஆர்எஸ்புரத்தில் பால் கம்பெனியில் இருக்கிற சோசியல் கிச்சனுக்கு தான் வந்திருக்கிறோம். ஃப்ரெண்டு ஒருத்தர் ட்ரீட் வைக்கிறார் இன்றைக்கி, அதனால் டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்லான்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிடுறது.
உள்ளே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. நம்ம இங்கேயே பில் பே பண்ணிக்கலாம். உள்ளே டோக்கனும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இங்கேயே ஸ்க்ரீனில் நமக்கு தேவையான ஐட்டம்லாம் என்னென்ன இங்கே இருக்குங்கிறத ஒரு ஸ்க்ரீனில் போட்டு ரேட்டோட போட்டிருக்காங்க. Beverage, snacks, ice creams, idli, dosa, tiffin item. இங்கே வந்து மூணு நேரமும் டிஃபன் ஐட்டம் இருக்குங்க. காலையில், மதியம், ஈவினிங்கு மூணு டைமும். மதியானம் வந்து டிஃபன் ஐட்டமும் இருக்கும். சேம் லைக் வெரைட்டி ரைஸும் இருக்குங்க. மீல்ஸ் இல்லை, வெரைட்டி ரைஸ் மட்டும் இருக்கும். நாங்கள் இதிலே ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறோம் என்னென்ன ஐட்டம் இருக்குது இப்போதைக்கு அப்படின்ட்டு. ஆனால் எல்லா ஐட்டமும் ரேட்டும் போட்டிருக்காங்க. ரேட்டெல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. ஹோட்டல் வந்து நல்ல நீட்டான ஒரு ஹைஜீனிக்கான ஹோட்டலு. நம்ம ரேட் வந்து அஃபோர்டபுள் தான். அந்த ஹைஜீனிக் அளவுக்கு நமக்கு ரேட்டு ஜாஸ்தி இல்லை. எல்லாமே நார்மல் ரேட்டு தான். காஃபிலாம் பன்னெண்டு ரூபா தான் போட்டிருக்காங்க. வடை பன்னெண்டு ரூபா தான் போட்டிருக்காங்க.
My demons and I'm on a mission and I ain't no stopping, so you gotta listen. I make up my pay, I'm a
இது வந்து உள்ளே இருக்கிற பில் கவுண்ட்ரு. இங்கே மெனுலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் மெனு கொடுத்து என்னென்ன ரேட்டுன்னு போட்டிருக்காங்க. நம்ம அங்கேயும் ஃப்ரண்ட்லேயும் நம்ம மெனு பில் எடுத்துக்கலாம். இங்கேயும் வந்து நம்ம பில் பே பண்ணிக்கலாம். இன்றைக்கி மழைங்கிறதுனால பாருங்கள் என்ன கூட்டம்னு, நல்லா ஃபுல் கூட்டங்க, நல்லா ரஷ்ஷாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃப்ரெண்டோட ட்ரீட்னாலே என்னன்னு தெரியல, நல்ல ரஷ்ஷு. நாங்கள் பில்லு வாங்கிட்டோம், இல்லை போய் குடிக்கிறோம். எதுக்காக அவர் ட்ரீட் வைக்கிறாருன்னா இன்றைக்கி லேட்டாக வந்துட்டார். அதனால்
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
நம்ம பில்லு வாங்கிட்டு வந்துட்டோம்னா இங்கே கொடுத்துடலாங்க. இங்கே கொடுத்துட்டு நம்ம இங்கேயே வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம இங்கே கொடுத்துட்டு நம்ம போய் உட்காந்துக்கலாம். நம்ம அந்த டோக்கனில் ந நம்பர் கூப்பிடுவாங்க, நம்ம வந்து வாங்கிக்கலாம். இங்கே எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தான். பாருங்கள், நாங்கள் வரும்போது காஃபி சாப்பிடும்போது சிக்ஸ் தேர்ட்டி டைம். அப்போவே டிஃபன் ஐட்டம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளாஸ்லலாம் நம்ம வாட்ரு முதல் கொண்டு பிடிச்சிட்டு கொண்டு போய் உட்காந்துக்கணும். ஏன்னா இங்கே செல்ஃப் சர்வீஸ்ங்கிறனால நம்ம யாரும் எதுவும் கொண்டு வர மாட்டாங்க. பில் கொடுத்துட்டு நமக்கு வேணுங்கிற ஐட்டத்தை வாங்கிக்கலாம். வாட்ரு கொண்டு போய் அங்கே வச்சுக்கலாம். நல்லா பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்து பொடி ஊத்தாப்பம் எவ்வளோ நீட்டாக ஹைஜீனிக்காக கொடுக்குறாங்க பாருங்கள். நாங்கள் இது தாங்க வாங்கினோம். மதுரா வடை அப்படின்னாங்க. உளுந்த வடை நாங்கள் கேட்கும்போது இல்லை, அதனால் மதுரா வடை வாங்கினாங்க. நானும் பிச்சு பார்க்குறேன், பிக்கவே மாட்டேங்குது. மதுரா வடைனா நான் ஒரு சாஃப்டான வடைன்னு நினச்சேன். நல்ல வேளை எங்களுக்கெல்லாம் பல்லு கொஞ்சம் வீக்கு தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. சட்னி இருந்ததுனால ஏதோ ஓரளவுக்கு ஆச்சு. பெரியவங்களாக இருந்தால் அந்த இது சாப்பிட முடியாது. அதே மாதிரி குழந்தைகளும் இந்த மதுரா வடை சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். நல்லா பல்லு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிட்லாம். சட்னி இருந்தால் தப்பிச்சிச்சு. சாம்பார் கேட்டால் சாம்பார் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இதுக்கு. சரி, உளுந்த வடை ஏதாச்சும் இருக்குமான்னு தான் பார்க்கலாம். நல்லா சாப்பிடுங்க, வீண் விரயம் செய்யாதீங்க. இங்கே பாருங்கள், எல்லா தட்டுலேயும் ஒரு முழு வடை அப்படியே இருக்குது. ஃபுட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீண் விரயம் செய்யாமல் சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. இங்கே பாருங்கள், உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒரு பாவு பஜ்ஜி வேறவங்க வாங்கியிருக்காங்க, நம்ம வாங்கலை. உளுந்த வடை ஃபஸ்ட் நாங்கள் வரும்போது இல்லை, இப்போ தான் வந்திருக்குது. அதுக்கு தனியாக போய் பில் வாங்கிட்டு வந்தோம்.
பில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறோம். உளுந்த வடை வந்துருச்சு. சாம்பார் கேட்டோம், வழக்கம் போல் வடைகளுக்கெல்லாம் சாம்பார் வராதுன்ட்டாரு. சட்னி மட்டும் கொடுத்துட்டாரு. சரி, நண்பரை அனுப்பிச்சு சாம்பார் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
சாம்பார் எடுத்துன்னு வாப்பா. இன்னுமா?
நம்ம ஃப்ரெண்டு தோசை சாப்பிட்டாரு. சரி, அவருக்கு அந்த சாம்பார் வந்தது, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு சாம்பார் வாங்கிட்டு வர சொல்லி அதை ஊற்றி சாப்பிட்றோம். ஏன்னா தனியாக வடைக்குன்னு கொடுக்க மாட்டாங்களா, அதனால தான். பாருங்கள், சாம்பார் சட்னியெல்லாம் ஊற்றும்போது வடை நல்லா சூடாக சாஃப்டாக இருக்குதுங்க. அப்புறம் காஃபிக்கு போயிட்டோம். காஃபி டோக்கன் கொடுத்துட்டு வடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வடை உண்மையிலே நல்லா இருக்குது. சரி, காஃபி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இடம்லாம் நல்லா நீட்டாக எல்லாருமேவும் அந்த மூ கேப்பெல்லாம் போட்டு நல்லா ஹைஜீனிக்காக இருக்குங்க. அது அதனால தான் இங்கே கூட்டம் நல்லா ஹைஜீனிக்காக இருக்குது. நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்தான ஒரு இடம் தாங்க. எப்போவுமே இங்கே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மார்னிங் டைமும் சரி, ஈவினிங் டைமும் சரி, கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு செல்ஃப் நமக்கு இன்னும் உட்காரதுக்கு இடம் கிடைக்காது, நிற்கிறதுக்கு தான் இடம் கிடைக்கும். ஃபில்டர் காஃபி அண்ணன் தயார் பண்ணுறாரு. அண்ணன் பேர் விஜின்னு சொல்லிகிட்டு இருந்தார். வேறு விஜய் ரசிகரா, அதனால் அப்புறம் கடுக்கன்லாம் போட்டு நல்லா ஸ்டைலாக நின்றுட்டு இருந்தார். பாலை பார்க்கும்போது நம்மள திக்காக இருக்குதுங்க. போதும் ஆற்றுனது பாலாக ஊற்றுங்க. எவ்வளோ நேரம் தான் நம்மளும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறது, அதுதான். ஓகே, நல்லா ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் ஆற்ற ஆரம்பிச்சிட்டாரியா. ஆற்றுனா அது போதும்ண்ணா, சூடாக ஆறிற போகுது. காஃபி ஊற்றி கொடுங்க, அப்போ தானே சூடாக இந்த மழைக்கு நல்லா சூடாகலாம் குடிக்கணும். ஆ நல்லா நுர ததும்ப ததும்ப ஊற்றுறாரு. ஆற்றுனதில் பாதி நுரையிலே பாதி போயிடும் போல் இருக்குது. ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே, காஃபியும் ஓகேங்க, ஃபில்டர் காஃபி. இது வந்து ஜூஸ் செக்ஷனுங்க. ஜூஸ் செக்ஷன் இங்கே தனியாக தனியாக தாங்க இருக்குது. காஃபி குடித்தாங்க, காஃபி ரொம்ப சூப்பராகவே நல்லா அருமையாக இருக்குதுங்க. நம்ம ஆள் வீடியோ எடுக்காமல் ஃபோட்டோ எடுத்துட்டாரு.
ஏன் திமுங்களா எப்படி?
இது வந்து ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் பிளேஸுங்க. இங்கே நம்ம டூ வீலரும் நிறுத்திக்கலாம், ஃபோர் வீலரும் வந்து நிறுத்திக்கலாம். பார்க்கிங்க்கு நல்ல இடம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து இங்கே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, நீட்டாகவும் ஹைஜீனிக்.